அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு நீண்ட இடைவெளிக்கு பின்பு நம்ம ஆலயம் காப்போம் ஆலய சம்பந்தப்பட்ட செய்திகளை பற்றி பேசுவதற்காக இன்று இணைஞ்சிருக்கோம். இது முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பல செய்திகள் நம்மளுக்கு கோவில் சம்பந்தப்பட்ட செய்திகள் வருகிறது. கோவில்கள் பலருக்கு அரசாங்க கோவில்கள் என்ற ஒரு எண்ணம் இருக்கு. அரசாங்கத்தோட வேலை என்ன, பக்தர்களா இருக்கிறவங்களுக்கு உள்ள வேலைகள் என்ன, பணிகள் என்ன, அவங்க என்ன செய்யலாம் அப்படிங்கிற பற்றி பல விஷயங்கள்ல தெளிவுபடுத்துறதுக்காக இந்த கோவில் சம்பந்தப்பட்டதுக்காக பலர் உழைச்சிட்டு இருக்காங்க. அவங்க கூடலாம் நம்ம வருகிற வாரங்கள்ல ஒரு தொடராக நாம் சிந்திக்க ஆலயம் காப்போம்லேருந்து இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார். நம்ம சமீபத்துல இருக்கக்கூடிய செய்திகள் ஏதாவது நீங்க ஆலயம் காப்போம், அதாவது ஆலயங்களை பத்தி ஏதாவது செய்திகள் நீங்க உங்க முன்னாடி வந்ததா? அதுல உங்களுடைய பார்வை எதுவும் இருக்கா?
இப்போ சமீபத்துல 9ஆம் தேதி அன்னைக்கு ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதாவது இது ஒரு உண்மையிலேயே இது ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்ச்சின்னு எனக்கு தோணுது. இந்த தீர்ப்பு வந்து பிப்ரவரி 9ஆம் தேதி அன்னைக்கு இஷ்யூ பண்ணியிருக்காங்க ஹைகோர்ட், மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இருந்து. இது வந்து இந்த வழக்கு அருள்மிகு சுந்தர வரதராஜ பெருமாள் கோயில், அதை ரெப்ரசன்ட் பண்ணி இவர் தக்கார திரு துரைசங்கர் அவர்கள், காளியம்மன் கோயில் ஸ்ட்ரீட் விருகம்பாக்கத்தில் இருக்கிற இந்த கோயில், அவர் தான் பெட்டிஷனரு. மற்றபடி அது எதிர்த்தரப்பு வந்து கவர்மெண்ட்டு, அப்புறம் லீடர்ஸு, HR&CE எல்லாரும் இருக்காங்க, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டு எல்லாம் இருக்கிறாங்க. இதில் HR&CE இருக்காங்களான்னு தெரியல, பட் இது ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்.
இல்ல, தக்கார்னு வரும்போது அது அறநிலைத்துறையும் சேர்ந்துதான் வரும். தக்காருங்கிறவங்க
அதான் இவர் தக்காரே, ஆமா, அறநிலையத்துறை சார்ந்தவர், கரெக்ட். அது அப்போ வந்து இது முக்கியமா இந்த வழக்கு எதுக்காக தொடரப்பட்டதுன்னாக்க, இந்த கோயிலுக்கு பட்டா வேண்டும் அப்படின்னு இவங்க கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வழக்கு writ petition number 33554 and WMP number 33369, இது வந்து ஆஃப் 2023. இந்த வழக்குக்கு வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க தீர்ப்புன்னா, இந்த கோயில் உடைய அந்த டெய்ட்டியுடைய நிலத்தை நீங்க 100 வருஷம் 200 வருஷம் ஆனாலும் அந்த கோயிலினுடைய இடத்திற்கு பட்டா என்பதை கோயிலுக்குத்தான் சொந்தமே தவிர வேற யாருக்கும் வழங்க முடியாது. அதுல பாத்தியதை யாருக்கும் கிடையாது. இதர இப்போ ஒரு பொதுநலத்து பணியாக இப்போ ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டுறதோ ரயில்வே கட்டுறதோ இது எல்லாத்துக்கும் கூட பயன்படுத்துறோம்னு அதை வந்து முறையான என்ன சொல்றது, முறையான செக்ஷன் 34 HR
வழிமுறையை பின்பற்றணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, வழிமுறையை பின்பற்றாமல் அந்த நிலங்களை கையகப்படுத்துறதோ இல்லை மாற்றி கொடுப்பதோ இதெல்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்கிறது வந்து ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்ச்சி இது. இந்த காலகட்டங்கள் ஏன்னா நிறைய கோயில் நம்ம பார்க்குறோம். உதாரணமா இந்த நுங்கம்பாக்கம் அகத்தீஸ்வரர் கோயில், அது கூட வந்து அதோட சொத்துக்கள் கிட்டத்தட்ட 2000 கோடி மதிப்பிலான சொத்துக்கள் வந்து மக்களை, அதாவது இத்தனை 75 ஆண்டு காலமாக ஆண்ட கட்சிகள் அவர்களுக்கு வேண்டியப்பட்டவர்களுக்கு அந்த இடங்களை கொடுத்து அவர்களை அதை ஆக்கிரமித்து கொண்டிருப்பதும், அதை வந்து வெளியேறணும் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் வந்தாலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு சொல்லி இவங்களே அதுக்கு இடம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதும் நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கிற சூழ்நிலையில இந்த இப்போ வந்திருக்கிற இந்த தீர்ப்பு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இதை பத்தி நம்ம இன்னும் முழு விவரமும் நமக்கு தெரியறதுக்கு யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா நல்லா.
அதான் இது சம்பந்தமாக இந்த கோவில் விஷயத்துல வந்து ரொம்ப நாளாக இது இல்லாம இந்த கோவில் சார்ந்த ஒரு மேட்டுக்குள்ளம்ங்கிற இருக்கக்கூடிய இதுலயே அப்படி அந்த கோவில்களுக்காக நம்ம அமைப்புல இருக்கக்கூடிய திரு கௌதமன் சட்ட போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்க நம்மளோட சட்டப்பிரிவுல இருக்கிறவர், அவர் கொஞ்ச நேரத்துல இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து தெளிவாக நமக்கு சொல்றதுக்கு வந்து நம்மளோட இணையறேன்னு சொல்லியிருக்காரு.
ஓகே,
ஸோ அதுல என்ன வந்து அந்த டைரக்ஷன் என்ன சொல்றது, ஜட்ஜ் என்ன சொல்லியிருக்காரு, இதனால இது போல பல இடத்துல இது மாதிரி நடந்துட்டு இருக்கு.
நல்ல விஷயம்.
அப்ப வந்து அங்கங்க பக்தர்கள் வந்து இதுக்கு என்ன முன்னேற்பாடு அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு வழிகாட்டுதலா அந்த தீர்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதே அவர் தெளிவா நம்மளோட பகிர்ந்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
கூடியது வந்து
இது மாதிரி தமிழகம் ஃபுல்லா பல பகுதியில அங்கங்க நடந்துட்டு இருக்கு, சத்தம் இல்லாம நடந்துட்டு இருக்கு. அறநிலைத்துறையோட பணிகள் அல்ல அரசாங்கத்தோட பணிகள், கோவில் சொத்து என்றால் அரசாங்கத்தோட சொத்துங்கிற மாதிரி ஒரு நினைப்பு பல அதிகாரிகள்கிட்ட இருக்கு. ஏன்னா நம்மளோட அனுபவத்துல வந்து இந்த மெட்ரோ விஷயமா மெட்ரோ ஆபீஸ்ல போய் கோவில் நிலங்களை அவங்க கையகப்படுத்துற விஷயமா அவங்கள பார்க்க போடும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னாக்கா, இது வந்து அரசாங்க சொத்து தானே, இது எதுக்கு நீங்க கேட்டு வர்றீங்க, அப்படிங்கிற ஒரு பார்வை தான் இருக்கு.
ஆமா, மக்களுக்கு.
இல்ல, இந்த மாதிரி காணொலி இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே அதுதான். அதாவது இது வந்து நம்ம பக்தர்களுக்கு ஒண்ணு தெரியணும்.
ஆமா
ஆனா சாதாரணமா பக்தர்களுக்கு ஒரு நினைப்பு இருக்கு, கோவில்னாலே அரசாங்கத்து கோவில் தானே அப்படிங்கிறது. அதாவது கோவில்னாக்கா தமிழ்நாட்டுல வந்து 90,000 கோவில் இருக்கு, 1,10,000 கோவில் இருக்குன்னு அப்படி பல கணக்குகள் இருக்கு.
ஆமா.
அவங்க எடுத்த உடனேயுமே என்ன சொல்றாங்கன்னாக்கா, ரெண்டே கேட்டகரி, ஒண்ணு தனியார் கோவில்கள், இன்னொன்னு அரசாங்க கோவில். அரசாங்கத்தோட கோவில் அப்படிங்கிற மாதிரி. அப்ப அரசாங்க கோவில் அரசாங்கத்துன்னு சொல்லணும்னா சொத்தும் அரசாங்கத்துது அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருக்கு மக்களுக்கே, கோயிலுக்கு போகக்கூடிய மக்களுக்கு.
அதாவது இது பொதுமக்கள், பாமர மக்கள்னு சொல்ற படிக்காதவர்களும் சரி, படித்தவர்கள், உயர்ந்த பதவிகளில் இருப்பவர்கள், அதாவது ரெண்டு பல பதவிகள் வகிச்சு அவங்க மேலை நாடுகள்லாம் கூட போயிருக்காங்க. இருந்தாலும் அவங்களுடைய நினைப்புல என்னன்னா, கோவில்னா அது அரசாங்கம் தானே பார்த்துக்கும், அவங்க கையில தானே இருக்கு, அவங்க உண்டியில வைக்கிறாங்க. இதுல ஒரு சில பேர் கூட கேட்கறாங்க, என்ன உங்க கடவுள் வந்து ஜாஸ்தி யார் டிக்கெட்டுக்கு வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் தரிசனம் கொடுக்குறாரு. அடிப்படையில இந்த டிக்கெட் கொடுக்கறதுல கடவுள் சொல்லவே இல்லை. இவங்க அறநிலையத்துறை டிக்கெட்டை போட்டு வசூல் பண்ணி அதுல கொள்ளை அடிக்கிறாங்கன்றதுதான் உண்மை. இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்தோம்னா ஒரு சில இடங்கள்ல என் கண்கூடாக நான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில்ல வந்து டிக்கெட்டு கொடுக்குறாங்க, 100 ரூபாய் டிக்கெட்டுன்னு. அந்த டிக்கெட்டை வாங்கி பார்த்தா டிக்கெட்டு வந்து ஜெராக்ஸ் காப்பி கொடுக்குறாங்க. அதாவது ஒரு டிக்கெட்டை ஜெராக்ஸ் எடுத்து அதையே ஒரு 1000 பேருக்கு கொடுத்தாக்க இது என்ன கணக்கு ஊழல் நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. இது ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, பல ஆண்டுகளாக இந்த மாதிரி ஊழல்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு உண்டான சாட்சிகளும் இருக்கு, இதுக்கு உண்டான எவிடன்ஸும் இருக்கு நம்ம கையில. அதாவது காலம் வரும்போது இதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும். இதுல முக்கியமா மக்கள், இந்துக்கள் வந்து பக்தர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.
ஆமா, அதுதான் நம்மளுடைய இந்த காணொலிகள், இந்த தொடர் காணொலிகள்ல நம்ம வரக்கூடிய தொடர் காணொலிகள்ல இது மாதிரி ஒவ்வொரு தலைப்பை எடுத்து நம்ம பேசலாம். அதுல உள்ள முக்கியஸ்தர்கள் அழைத்து அவங்களோட கருத்து என்ன, இதுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க சில பேர். ஒரு சட்ட போராட்டங்கள் நடத்துறது ஒரு பக்கம் இருந்தா கூட, இது உள்ளூர் லெவல்ல அவங்க வந்து ஒரு கும்பாபிஷேகம் நடத்துறாங்க. அந்த கும்பாபிஷேகத்துல அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதுக்கு என்ன தீர்வு. ஒரு உழவார பணி பண்ணணும் ஒரு கோவில்ல, அந்த கோவில்ல உழவார பணி பண்றதுன்னா அதுக்கு மக்கள் வந்து என்ன மாதிரி செய்யணும், அது மாதிரி நம்ம இதை வந்து ஒரு சீரீஸ் ஆஃப் டாக்கா கொண்டு போகலாம்.